Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Philips Aventோட feeding bottle review தாங்க வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் உங்கள் பேபிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான feeding bottle வந்து தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் இந்த பாட்டிலை வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பேபிக்கு சூஸ் பண்ணதுக்கு என்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி கோலிக் வால்வு வந்து இருக்குதுங்க. நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுற பாட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா baby வந்து மில்க் குடிக்கும் போது காற்றையும் சேர்ந்து விழுங்கிருவாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா வயிறு உப்புசம், வயிறு வலி இதெல்லாம் வந்து ஏற்படும். இந்த பாட்டில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனையே வந்து இருக்காதுங்க. baby மில்க்கு மட்டும் தான் வந்து உறிஞ்சி எடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இதோட நிப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பாட்டில் வாங்குறதுக்கான செகண்ட் ரீசன் வந்து பார்த்துடலாமா? இந்த பாட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிப்பிள் பார்த்தீங்கனாலே வந்து தெரியும், பிரெஸ்ட் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணியிருக்காங்க. இதனால பேபிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக பிரெஸ்ட்டில் குடிக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வந்து பேபிஸ்க்கு வந்து ஏற்படும். இதனால என்ன யூஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து தாய்ப்பால் வந்து கொடுத்துட்டீங்க, ஒரு 1.5 வயசு 2 வயசு வரை கொடுத்துட்டீங்க, பாட்டிலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணணும், இல்லைன்னா ஒரு 6 மாதம் வரை நீங்கள் கொடுத்துட்டீங்க, இனி வந்து பாட்டிலுக்கு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக இந்த பாட்டில் மூலமாக வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிடலாம். டிஃப்ரென்ஸ் வந்து பேபிஸ்க்கு வந்து தெரியாது. நியூபார்ன் பேபிக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா பம்ப் பண்ணி சிலர் வந்து பாட்டிலில் வந்து ஃபீட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாட்டில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பேபிஸ் வந்து நல்லா வந்து சப் பண்ணி நல்லா குடிப்பாங்க. ஒரு சில பேபிஸ் வந்து பார்த்தீங்கன்னா feeding bottle வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா பிரெஸ்ட்டில் வந்து குடிக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த பாட்டிலை வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா பிரெஸ்ட்லையும் குடிப்பாங்க, இந்த பாட்டிலையும் குடிப்பாங்க. எந்த டிஃப்ரென்ஸுமே பேபிக்கு வந்து தெரியாது. ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மில்க் வந்து எடுத்துப்பாங்க. இதோட நிப்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாக் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி அந்த லாக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிப்பிளை வந்து நீங்கள் வந்து மாட்டணும். அந்த மாதிரி கரெக்டாக லாக் மாட்டிட்டீங்க அப்படின்னா இப்போ feeding bottle வந்து கீழே விழுது, கீழே சரிஞ்சு விழுது அப்படின்னாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிப்பிள்லேருந்து ஒரு சொட்டு மில்க்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து வடியாது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து சொல்கிறேன். ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த நிப்பிளில் வந்து நம்பர் போட்டிருக்கு இல்லையா, அது எதுக்குன்னு வந்து நான் வந்து சொல்கிறேன். அதாவது பேபியோட மந்த்துக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிப்பிளை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது ஹோல் வந்து எக்ஸ்ட்ரா வந்து போட்டிருப்பாங்க. இப்போ 0 மந்த்தில் வந்து இருக்காங்க அப்படின்னா 1லேருந்து 2 ட்ராப் வரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இதுவே ஒரு மாதத்துக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா 3ஆம் நம்பர் வந்து யூஸ் பண்ணலாம். 3 மாதத்துக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா 4ஆம் நம்பர் வந்து யூஸ் பண்ணலாம். இதுவே 6 மாதத்துக்கு மேலே உள்ள பேபிஸாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் 5ஆம் நம்பர் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த feeding bottle வந்து பார்த்தீங்கன்னா பிபிஏ ஃப்ரீங்க. பிபிஏனா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்ஃபனால்ங்கிற கெமிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இது கார்போனைல் குளோரைடோட சேரும்போது ஒரு ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக்காக வந்து உருவாகுதுங்க. டிரான்ஸ்பரண்டாக இருக்கக்கூடிய பாட்டிலில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பிபிஏ வந்து யூஸ் பண்ணுறாங்க. பிபிஏ கார்போனைல் குளோரைடோட வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ட் பண்ணும்போது ஸ்ட்ராங்கான பாட்டிலை வந்து உருவாக்குறாங்க. நீங்கள் பிபிஏ ஃப்ரீ இல்லாத பாட்டில்ஸை வந்து யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிபிஏ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட வயிற்றுல கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போய் போய் அந்த ஸ்டொமக் பெயின், இந்த தேவையில்லாத நோய்கள் இதெல்லாம் வந்து ஏற்படும். ஸோ இதில் வந்து பிபிஏ ஃப்ரீனால வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தைரியமாக உங்கள் குழந்தைக்கு வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். இந்த பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எம்எல்லை கனெக்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து கரைக்கலாம், இல்லைனா பவுன்ஸை வந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து கரைக்கலாம். ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அளவு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் டிரான்ஸ்பரண்டான பாட்டிலில் தான் வந்து இது வந்து வந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. பிங்க் கலர், ப்ளூ கலர் அந்த மாதிரி வந்து இருக்குது. கலர் வந்து நீங்கள் மாற்றி வந்து ஆர்டர் பண்ணும்போதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேஞ்சு, ப்ரைஸ் ரேஞ்சும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூட குறைய அந்த மாதிரி வந்து ஆகும். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வந்து ஆர்டர் பண்ணி உங்கள் பேபிஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பாட்டில் யூஸ் பண்ணாலும் சரி, நிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருங்க. பாட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா 6 மந்த்துக்கு ஒருக்க வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ண தான் செய்யணும். ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா பேபிஸ்க்கு மில்க்கு கரைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டிலை நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெந்நீர் வச்சு குலுக்கி எடுத்துட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெர்லைஸ் பண்ணணும். ஒரு சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணீர் வந்து ரெப்பி வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதிக்க வச்சு அந்த வெந்நீரை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபீடிங் பாட்டிலை வந்து போட்டுட்டிங்க. எல்லாத்தையுமே நிப்பிள், பாட்டில் மூடி, பாட்டில் தனியாக கலட்டி போட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா ஸ்டெர்லைஸ் ஆயிரும். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த பாட்டிலை வந்து வெந்நீர்லேருந்து எடுத்துட்டு லைட்டாக பச்சை தண்ணியை ஊற்றி குலுக்கி எடுத்துட்டிங்க அப்படின்னா பாட்டில் வந்து க்ளீன் ஆகிரும். அதுக்கு பிறகு உங்கள் பேபிஸ்க்கு வந்து பாலை வந்து கரைஞ்சி கொடுங்க. இந்த பாட்டிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிப்பிள் வந்து தனியாக வாங்குறதா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஆர்டர் பண்ணி வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேபிக்கு இப்போவுமே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வந்து டேக் பண்ணியிருக்கேன். வியூ பண்ணி பார்த்துட்டு உங்கள் பேபிக்கு எந்த பாட்டில் வேணுமோ அதை ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching.